ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, கர்ண பிசாசினியை எப்படி வசப்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி இந்த கர்ண பிசாசினி எப்படி சாமி இது பண்ணுறது, எப்படி சாமி உபாசனை எடுக்கிறது, நாங்களும் நிறையா பக்கம் போய் நாங்களும் என்னென்னமோ பண்ணி பார்க்குறோம், அவங்களும் குடுவை கொடுக்குறாங்க, எந்திரம் கொடுக்குறாங்க, பாவை கொடுக்குறாங்க, நாங்களும் வந்து நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து பூஜை பண்ணோம், தொண்ணூறு நாள் விரதம் இருந்து பூஜை பண்ணோம், ஆனால் அந்த கர்ண பிசாசினியை வந்து எங்களுக்கு சித்தியான மாதிரியே தெரில சாமி, இதுக்கு என்ன சாமி பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. அதாவது இந்த கர்ண பிசாசினியை வந்து நீங்கள் முறையாக சித்தி பண்ணிக்கிட்டீங்கன்னா என்னென்ன செய்யலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த வசியம் முதலான அஷ்டகர்ம வேலைகள் முதல் Arulவாக்கு குறி சொல்கிறது, இப்படி எல்லாம் பூரா சகல விதமான வேலைகளை வந்து ரொம்ப அதிக அற்புதமாக செய்து கொடுக்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்ததான் இந்த கர்ண பிசாசினி தேவதை. சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு எட்டு நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒன்று சந்திர கிரகணம் அப்படி இல்லைன்னா சூரிய கிரகண நாட்களில் நீங்கள் செய்யலாம். அப்படி அது இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அமாவாசை நாள் அன்றைக்கி நீங்கள் செய்துக்கலாம். சரிங்களா? அமாவாசை நாள் அன்றைக்கி வந்து என்ன வரும்னு கேட்டிங்கன்னா, காலையில் வந்து சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே வந்து இந்த காக்கையினுடைய கூடு எல்லோரும் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? காக்கை வந்து இருக்கக்கூடிய கூடு, நீங்கள் அந்த மாதிரி இருக்கக்கூடிய கூடு வந்து பார்த்து வச்சுக்கணும். பார்த்து வச்சுட்டு அந்த கூடு வந்து நீங்கள் வந்து முறையாக எடுத்துக்கணும். நீங்கள் எடுக்கும்போது அதற்குள்ளே வந்து எதனாவது காக்கா வந்து முட்டை போட்டு வச்சுருந்தாலோ இல்லை குஞ்சு அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுனாலோ, காக்கா குஞ்சு இருந்ததுனாலோ நீங்கள் வந்து அந்த கூட்டை எடுத்துடக்கூடாது. சரிங்களா? அந்த குஞ்சுகளுக்கெல்லாம் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில நாட்கள் ஆகும். அது வந்து நல்லா பெருசாகி அதுக்கு வந்து ரெக்கை முளைச்சி அது வந்து அங்கேருந்து பறந்து போனதுக்கப்புறம் தான் நீங்கள் அந்த கூட்டை வந்து எடுத்துகிட்டு வரணும். நீங்கள் அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் என்ன பண்ணணும், இதில் வந்து ஒரு சிலர் என்ன பண்ணிக்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, காக்கா முட்டையெல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னால், இல்லை காக்கா குஞ்செல்லாம் இருக்குதுன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் அப்படியே எடுத்து அதை வந்து அந்த பக்கம் வச்சுட்டு நீங்கள் இந்த கூட்டை வந்து எடுத்துகிட்டு வந்து ஒரு சிலர்லாம் பண்ணுறாங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. சரிங்களா? ஏன்னா சாஸ்திர நீதியின்படி இந்த மாதிரி செய்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது வந்து என்ன ஆகுதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தோஷம்தான் ஏற்படும். தோஷம் ஏற்படும் போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த சித்தி சித்தியினுடைய ஆற்றல் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்காது. அது வந்து அந்த கர்ண பிசாசினி வந்து உங்களுக்கு முறையாக சித்தி ஆகாது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஏன்னா இது வந்து சித்தர்களுடைய நூட்களில் வந்து இதை பற்றி குறிப்பிடல. அவங்க வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, காக்கையினுடைய கூடு எடுத்துகிட்டு வந்து வச்சு இது பண்ணணும்னு சொல்லி போட்டிருக்காங்க, அவ்வளோதான். இப்போ அதே வந்து அரைகுறையாக படிச்சுட்டு ஒரு சிலர் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க. ஆனால் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அதனால தான் தெரிஞ்சுக்குங்க. அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி வந்து காக்காயினுடைய கூடு அது எல்லாம் பூரா பறந்து போனதுக்கப்புறம் நீங்கள் முறையாக அந்த காக்கையினுடைய கூடு எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிட்டு இந்த பூஜை முழுக்க முழுக்க சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் பண்ணணும்னு சொல்லி சித்தருடைய நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்போ சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் ஆத்தங்கரை ஓரத்தில் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் முறையாக சுடலை சாம்பல் எடுத்துகிட்டு வந்து கொட்டி பரப்பிக்கணும். பரப்பிட்டு நான் இந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிட்டு இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் இந்த காக்கையினுடைய கூடை வச்சிடணும். காக்கையினுடைய கூடை வச்சுட்டு முறையாக சுத்தமான எள்ளு இருக்கு இல்லைங்களா, சுத்தமான எள்ளை வந்து நீங்கள் வந்து பிண்ட சோறு மாதிரி பிடிக்கணும். சரிங்களா? அது வந்து ஒரு மாதிரி சோறு மாதிரி பிடிச்சு நீங்கள் முறையாக அந்த காக்கையினுடைய கூண்டுக்குள்ளே வச்சிடணும். காக்கையினுடைய கூண்டுக்குள்ளே வச்சுட்டு இதை சுற்றி முக்கோண வடிவில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றிக்கணும். இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றிட்டு நீங்கள் கருப்பு வர்ண கம்பிளி விரித்து அதில் அமர்ந்து இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தெட்டு ஒரு உச்சாடனம் கொடுக்குறீங்க. சரிங்களா? ஒரு ஆயிரத்தெட்டு ரூபா உச்சாடனம் கொடுத்துட்டு அந்த சோறு இருக்குங்களா, அந்த சோறை எடுத்துகிட்டு போய் அந்த ஆற்றுல இருக்கக்கூடிய மீன்களுக்கு நீங்கள் நீங்கள் வந்து விட்டுறணும். சரிங்களா? அந்த மீன்களுக்கு விட்டுறணும். இந்த மாதிரி தொடர்ந்து வந்து பதினாறு நாட்கள் நீங்கள் இந்த பூஜை வந்து முறையாக நீங்கள் செய்துட்டு வர்றீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் பூஜை செய்கிறப்பவே கர்ண பிசாசினுடைய ஆற்றல் வந்து அந்த இடத்துல இறங்குறது நீங்கள் வந்து அனுபவபூர்வமாகவே கண்கூடாவே உணர முடியும். சரிங்களா? அப்புறம் இதை வந்து தொடர்ந்து பதினாறு நாட்கள் நீங்கள் செய்கிறப்போ கர்ண பிசாசினி வந்து உங்களுக்கு வந்துட்டு அது வந்து முறையாக உபாசனை ஆயிரும். இதை வச்சு அநேக காரியங்கள் சாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் நூட்களில் குறிப்பிட்டிருக்காங்க. சரி அன்பர்களே, இதை வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.